வணக்கம், இது உங்கள் ஊடகம், தமிழர்களுக்கான ஊடகம் ஜீவா டுடே. நமது நாட்டினுடைய இந்த வரி விதிப்பு முறை, இந்த ஒன்றிய அரசினுடைய வரி விதிப்பு முறை என்பது மாநில அரசினுடைய இரத்தத்தை உறிஞ்சுகிறது என்பதை பலமுறை ஜீவா டுடே வந்து பதிவு செய்திருக்கிறது, உங்களுக்கு தெரியும். இந்த வரி விதிப்பு முறை என்பது எப்படியாக இருக்கிறதுனா, இந்தி பேசாத மாநிலங்களை வஞ்சிப்பது போல், உற்பத்தி அதிகம் செய்கின்ற மாநிலங்களை வஞ்சிப்பது போல், தமிழ்நாடு, மகாராஷ்டிரா போன்ற அதிகமாக வரி கட்டுகின்ற நேர்மையாக இருக்கின்ற இந்த மாநிலங்களை மாநில அரசை வஞ்சிப்பது போல் இருக்கிறது அப்படிங்கிறத நான் பல முறை வந்து அரசியல் ரீதியாக எந்த அளவுக்கு நம்ம பாதிக்கப்படுகிறோம் அப்படிங்கிறத சொல்லியிருக்கோம். நமது முன்னாள் நிதியமைச்சர் மரியாதைக்குரிய பிடிஆர் அவர்கள் சொல்லியிருக்கிறாங்க, இந்நாள் நிதியமைச்சர் தங்கம் தென்னரசு அவர்கள் இருவருமே இந்த விஷயம், இந்த நிதி பகிர்வு அப்படிங்கிற விஷயத்தில் எந்த அளவுக்கு ஓர வஞ்சனையும் ஒரு ஒரு அப்பட்டமான ஒரு பழிவாங்கல் நடவடிக்கையும் இருக்குது அப்படிங்கிற விஷயம் குறித்து நான் பலமுறை பேசியிருக்கேன். மாநிலங்கிற அடிப்படையில் பழிவாங்கப்படுகின்றோம், நாம் கொடுத்த நிதி முழுமையாக வந்து சேருவதில்லை, நூறுரூவா கொடுத்தா இருபத்தாறு பைசா வருது, இது மாதிரி நிறைய விஷயங்கள் வந்து நம்ம பலமுறை பேசிட்டோம். பிடிஆர் பேசியிருக்காரு, இது பண்ணியிருக்காரு, இது எல்லாமே மாநில சுயாட்சி, பெரியார் பேசினது, அண்ணா பேசினதெல்லாம் சொல்லியிருக்கோம். இன்றைக்கி நம்ம பேசின அரசியல் இப்போ ஒட்டுமொத்த இந்தியர்களையும் தானே பாதிக்குது. நான் தமிழ்நாட்டில் இருக்கேன், தமிழர்கள் பாதிக்கப்படுறாங்க, தமிழ் மாநிலம் பாதிக்கப்படுது, நம்ம தமிழ் தொழில் உற்பத்தி முறை பாதிக்கப்படுது, தமிழ் தொழிலாளர்கள், தமிழ் முதலாளிகள், தமிழ் சிறு குறு நிறுவனங்கள் அதை நடத்துகின்றவர்கள், இப்படி ஒவ்வொரு இதாக சொன்னேன், ஒவ்வொரு இதாக பாதிக்கப்படுது. ஆனால் ஒட்டுமொத்தமாக இந்திய தொழில்கள் பாதிக்கப்பட்டிருக்கிறது, இந்திய தொழிலாளர்கள் பாதிக்கப்பட்டிருக்கிறார்கள், இந்திய முதலாளிகள் பாதிக்கப்பட்டிருக்கிறாங்க, இந்திய முதலீட்டாளர்கள் பாதிக்கப்பட்டிருக்கிறாங்க. எல்லா செக்டாரும் இந்த பொருளாதார கொள்கையினால் இவர்களுடைய கிரானிக் கேபிட்டலிஸ்ட்டுங்கிற ஒரு மூன்று நான்கு முதலாளிகளுக்காக மட்டுமே, குஜராத்தி முதலாளிகளுக்காக மட்டுமே இயங்குகின்ற இவர்களுடைய இந்த பொருளாதார கொள்கையினால் பெரிய அளவில் பாதிக்கப்பட்டிருக்கிறார்கள் என்பதை இன்று தமிழ்நாடு தாண்டி மகாராஷ்டிராவில் இருக்கக்கூடிய ஒரு அரசியல்வாதி பேசவில்லை, மாநில சுயாட்சி எழுப்புகின்ற யாரும் அந்த கொள்கையுடையவர்கள் யாரும் பேசலை. ஒரு business மேன், ஒரு வியாபாரி, ஒரு பங்குச்சந்தை வியாபாரி இந்த மினிஸ்டரை பார்த்து கேள்வி கேட்டிருக்கிறாங்க. இப்போ மற்றவங்க கேட்டால் என்ன சொல்லுவாங்க, இவங்கெல்லாம் திராவிட கட்சி, இவங்கெல்லாம் இடதுசாரி, இவங்கெல்லாம் இந்தி பேசாத மாநிலங்கள், இவங்கெல்லாம் பிஜேபி ஆட்சியில் இல்லாத மாநிலங்கள், இவங்க எப்போ பார்த்தாலும் இந்த வரி விதிப்பு டேக்ஸு குறித்து குறை சொல்லிக்கிட்டே இருப்பாங்க. நாங்கள் இப்போ ஒருவர் கேட்டிருக்கிறார், மத்திய ஒன்றிய நிதி அமைச்சர் nirmalaseethraman கலந்து கொண்ட பங்கு சந்தை மீட்டிங்கில் ஒருத்தர் கேட்டிருக்கிறார், சிரிச்சுக்கிட்டே சம்பவம் பண்ணுற மாதிரி, சந்தேகமாக கேட்குற மாதிரி பயங்கரமாக கேட்டிருக்கிறார். அவர் கேட்ட கேள்வி என்னன்னு இப்போ நீங்கள் பாருங்கள். நீங்கள் வந்து ஒரு தரகரை விட அதிகமாக பிஹேவ் பண்ணுறீங்க, நீங்கள் ஒரு பேரண்டலாக ஒரு கவர்மெண்ட்டாக இல்லை, ஒரு தரகர் மாதிரி இருக்கீங்க.
நாங்கள் வந்து புரோக்கரேஜ் எடுக்க முடியல, ஒன்றும் பண்ண முடியல ஒரு தொழில, பட் நீங்கள் தரகர் மாதிரி இருக்கீங்க அப்படிங்கிறத கேட்டிருக்கிறாரு. அதை நீங்கள் ஒரு நிமிஷம் பாருங்கள்.
We are putting number, you are attracting number of taxes, C G S T, I G S T, stamp duty, S T T, long-term capital gain, gain tax. So today government of India is earning more than the broker. We have
இதில் இப்போ அந்த கேள்வி, அவர் கேட்ட கேள்வி குறித்து நம்ம விரிவாக பேசுவதற்கு முன்பு ஒன்றிய நிதி அமைச்சரினுடைய அந்த உடல் மொழியை பார்த்தீங்களா? தப்பு செய்தவர்கள், ரெஸ்பான்சிபிலிட்டி இருக்க வேண்டிய இடத்தில் இருந்து அதிலிருந்து தவறியவர்கள், தனது கடமையில் இருந்து பணியில் இருந்து தவறியவர்கள், பாதிப்படைந்தவர்கள், நீ தானே எனக்கு செய்யணும்னு கேள்வி கேட்கும்போது அந்த பொறுப்பில் இருப்பவர்கள்ட்ட பதில் இல்லை என்றால் ஒன்று வெட்கி தலை குனியணும், கூனி நாணி குறுகணும், இல்லைன்னா அப்படி சமாளிச்சுட்டு போகணும். ஆனால் இவர் அந்த இடத்துல என்ன சொல்கிறது ஏது சொல்கிறதுனே தெரியாமல் ஒரு சிரிப்பு சிரிக்கிறாரு, இப்படிங்கிறாரு, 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 இப்படிங்கிறாரு. அந்த உடல் மொழியே பேச, லாங்குவேஜ் நீங்கள் பேசணும்னு அவசியம் இல்லை மேடம். மராத்திலேயோ ஹிந்திலேயோ தமிழ்லையோ உங்களுடைய உடல் மொழியே நீங்கள் குற்றம் செய்திருக்கிறீர்கள்.
I am taking whole lot of risk.
இந்த இந்திய தேசத்தினுடைய தொழில் வளத்திற்கு நீங்கள் மிகப்பெரிய பின்னடைவை ஏற்படுத்தி விட்டீர்கள். இந்திய தொழிலாளர்களை நடுத்தெருவுக்கு நிப்பாட்டிட்டீங்க, தமிழர்கள் உட்பட மகாராஷ்டிரா உட்பட. ஏன் தமிழ்நாட்டுக்காரன் மகாராஷ்டிரக்காரன் இது அதிகம் பேசுறான்னா அவன் தான் அதிகம் அழுகுறான். தமிழ்நாட்டுக்காரனும் மகாராஷ்டிராக்காரன் தான் இந்த இந்திய ஒன்றியத்திற்கு அதிகம் அழுகுறான். உற்பத்தி முறையில் அதிகம் தரான், அதிகம் படித்தவன் அங்கே இருக்கிறான், இங்கிலீஷ் தெரிஞ்சவன் இங்கே இருக்கிறான், அறிவாளி இங்கே இருக்கிறான், உழைக்கிறவன் இங்கே இருக்கிறான், நேர்மையாக வரி கட்டுறவன் இங்கே இருக்கிறான். படித்தவன் மட்டும் இல்லை, படிக்காதவனும் மறைமுக வரிங்கிற பேரில் அதிகமாக பணம் கொடுக்கறது தமிழ்நாடு, மகாராஷ்டிரா மாதிரி மாநிலங்கள் தான். நீங்கள் ஏன் பீகார் இதை பற்றி பேசுவதில்லை, உத்தரப்பிரதேசம் இதை பற்றி பேசுவதில்லைன்னா பேச மாட்டாங்க. அவன் உழைப்பு உற்பத்தி தமிழ்நாடு அளவுக்கு கிடையாது. இது உலகத்துக்கே தெரியும். இதை நான் தமிழன்கிறதுனால பெருமையாக சொல்லலை, உலகத்துக்கே தெரியும். தமிழ்நாடு உற்பத்தியில் சிறப்பாக இருக்குது, கல்வியில் சிறப்பாக இருக்குது. இந்த இந்தியாவுக்கு பெருமைமிகு பங்களிப்பு செய்வதெல்லாம் யார்? தமிழன்தான். வெளிநாடுகள்ல இருந்து அதிக செலாவணி தரதுலையும் தமிழ்நாட்டுக்காரன் மகாராஷ்டிராக்காரனுடைய பங்களிப்பு அதிகம். வளைகுடா நாட்டிலிருந்து அந்நிய செலாவணி தரதுல தமிழ்நாடு, கேரளா முன்னணியில் இருக்குது. இவங்களுடைய ஹிந்தி பெல்ட்டுகளிலிருந்து வெளிநாட்டு பணமோ அந்நிய செலாவணியோ பல்வேறு இதுகளோ அதிகம் வருவது கிடையாது. அதிகமாக இந்தியாவுக்கு பொருள் சேர்ப்பதும் பெருமை சேர்ப்பதும் தமிழர்கள், இந்தி பேசாத மாநிலங்கள். இதுதான் உண்மை. ஸோ அதனால தான் நம்ம அதை பேசுகிறோம். இப்போ கூட மும்பையிலிருந்து ஒரு மராத்தி பிஸ்னஸ்மேன் தான் அதை கேட்டிருக்கிறாரு. இதுலேயும் மாநில சுயாட்சி அரசியல் இருக்குது, இதுலேயும் ஹிந்தி பெல்ட் நான் ஹிந்தி பெல்ட்டுங்கிற அரசியல் இருக்குது. புரியுதுங்களா? இப்போ அவங்களுடைய பாடி லாங்குவேஜுக்கு என்ன பதில் சொல்லுது? ஆமாம் உங்களை ஏமாத்திட்டோங்கிறதா? ஆமாப்பா அப்படிலாம் பண்ணிட்டோம், அதெல்லாம் பதில் இல்லை அப்படிங்கிறாங்களா?
இதில் இன்னொரு பதிலும் சொல்லியிருப்பாங்க. அவங்க கேட்டிருக்கிறாங்க, மேடம் நாங்கள் உழைக்கிறோம், நாங்கள் பணம் கட்டுறோம், நாங்கள் தொழில் பண்ணுறோம், நாங்கள் வாங்குகிறோம், நாங்கள் விற்கிறோம், ஆனால் நீங்கள் எல்லாத்துக்கும் வரி மட்டும் போடுறீங்க. ஒர்க்கிங் பார்ட்னர் நாங்கள், ஸ்லீப்பிங் பார்ட்னர் நீங்களா அப்படின்னு அந்த தொழில பங்கு சந்தையில் அந்த தொழிலதிபர் கேட்குறார்.
Where government of India is my sleeping partner and I am a working partner with no income.
Okay.
Thank you. Thank you very much.
எவ்வளோ வலி மிகுந்த வார்த்தை பாருங்க. நாட்டில் ஒரு தொழிலதிபர்கள், ஒரு தொழில் தொழில் முனைவர்கள்லாம் இப்படி பஞ்சப்பாடு பாட ஆரம்பிச்சிட்டாங்கன்னா, புலம்ப ஆரம்பிச்சிட்டாங்கன்னா அவர்கள் நாடு எப்படிங்க உருப்படும்? நாடுங்கிறதே தொழில் வளத்தை வச்சு தானுங்க. தொழிலாளிகள், தொழில் முதலாளிகள் எல்லாரும் கதறான். தொழிலாளிக்கு மறைமுக வரி, முதலாளிகளுக்கு ஜிஎஸ்டி வரி, விற்பனை வரி, பத்திரப்பதிவு வரி, முத்திரை வரி, இப்படின்னு எத்தனை வரி பாருங்க. அவங்க அதைத்தான் அவர் அவர் வந்து அதை தான் கேட்குறாரு. மக்கள் தங்கள் பணத்தை முதலீடு செய்து ரிஸ்க் எடுக்கிறாங்க. ஒரு இன்வெஸ்ட்மெண்ட் போகிறது ரிஸ்க் தான், இது வருமா வராதான்னு தெரியாது. அவனே ரிஸ்க் எடுத்து பணம் போடுறான், தொழிலேருந்து பணம் வருமா வராதான்னு. ஆனால் நீங்களோ ஸ்லீப்பிங் பார்ட்னர், உறங்கும் பார்ட்னராக இருந்துக்கிட்டு இருக்கீங்க. என்னென்ன வரி போடுறீங்க? ஜிஎஸ்டி, ஐஜிஎஸ்டி, முத்திரை வரி, பத்திர பரிவர்த்தனை வரி, எஸ்டிடி, இப்படி எத்தனை வரி. இது போக செஸ் சர்சார்ஜ், இது மாநில அரசுகளுக்கு விதிக்கிற விதி. இந்த இதுக்கெல்லாம் கணக்கே கிடையாது. ஏன்னா தேசத்தின் நலனுக்காக அந்த வரி விதிக்கிறாங்களாம், தேசத்தின் வளர்ச்சிக்காக விதிக்கிறாங்களாம். இந்த வரியை எப்போ திருப்பி தருவாங்க? இந்த வரி கொடுத்ததுக்கான ரசீது உண்டா? அந்த ரசீதுலாம் திருப்பி தனியாக தந்துருவாங்களான்னா இந்த தேசத்தின் வளர்ச்சி வரி இந்த வரி வாங்கிட்டே இருப்பாங்க. இந்த வரியெல்லாம் யாருக்கு போகுது? மாநில அரசுக்கு வராது, ஒன்றிய அரசுக்கு போயிடும். இப்படி அரசியல் ரீதியாகவும் வரி பழிவாங்க வரி வரிங்கிற பேரில் மாநில மக்கள் வரி வாங்கப்படுறாங்க. இந்த மாதிரி தொழில் வரிங்கிற பேரில் முதலாளிகள், தொழில் முனைவோர்கள், முதலீட்டாளர்கள், முதலாளிகள் எல்லோரும் பழி வாங்கப்படுறாங்க. அப்புறம் நாங்கள் எப்படி தான் வாழ்றதுன்னு கேட்டிருக்காரு அவர். இந்த கேள்வியின் போது அவருடைய பாடி லாங்குவேஜை பாருங்களேன், அவங்க முக அமைப்பு, சிரிப்பெல்லாம். என்ன சார் இப்படி சொல்றீங்க, உங்களுக்காக தானே இந்த கவர்மெண்ட் இருக்கு, என்ன டேக்ஸ் விதிச்சா என்ன இவ்வளவு வந்திருக்கு இன்வ அப்படின்னு அவங்களால கணக்கு சொல்ல முடியலையே. அப்படியே டீச்சரை பார்த்து ஸ்டூடெண்ட் கேட்டால் அப்படி இருக்கும், என்ன என்ன சார் என்ன சார் திருத்திருக்கீங்க, எண்பத்தஞ்சு மார்க் வருது, முப்பத்தஞ்சு மார்க் போட்டிருக்கீங்க, தூங்கிக்கிட்டே திருத்துனீங்களா அப்படின்னு ஒரு ஸ்டூடெண்ட் கேட்டால் அவனை திருப்பி போட்டு வெளுத்துட்டு, என்னடா யாரை பார்த்துட்டு அப்படி பேசுகிற, ஒழுங்காட்டா திருத்திருக்கேன் அப்படின்னு சொல்லக்கூடிய த ஒரு துணிச்சலும் ஒரு நேர்மையும் இருந்தால் தான் அந்த ஆள் வாத்தியார். அதை விட்டுட்டு தப்பாக திருத்திட்டாப்பா, அது வந்து நான் திருத்தினதெல்லாம் நீங்கள் சும்மா, நான் வடிவேலு சொல்கிற மாதிரி இதையெல்லாம் நீங்கள் வந்து சீரியஸாகவே எடுத்துக்கிட்டீங்க, நான் சும்மா பேப்பர் திருத்தலை, திருத்துற மாதிரி ஆக்டிங் பண்ணேன், நீங்கள் கண்டுபிடிக்கிறீங்களான்னு அப்படின்னு ஒரு வாத்தியார் சொன்னால் அவரை வாத்தியாருன்னு சொல்லுவீங்களா இல்லை வடிவேலுன்னு சொல்லுவீங்களா? நேற்று ஒரு நிதி அமைச்சரே வடிவேலு மாதிரி பாடி லாங்குவேஜ் காமிச்சிருக்கிறாங்கங்க. ஏங்க, ஒரு நிதி அமைச்சரை பார்த்து ஒரு business மேன் நீங்கள் புரோக்கரா, இடைத்தரகரா, அமைச்சரான்னு கேட்டிருக்காங்க. கேட்டது யாரு? தமிழ்நாட்டுக்காரன் கேட்கல, திராவிட கட்சி கேட்கல, கம்யூனிஸ்ட் கட்சி கேட்கல, திரிணாமுல் கேட்கல, சரத்பவார் கேட்கல, கேட்டிருக்கிறது ஒரு business மேன். அவர் எந்த பார்ட்டி மேனும் கிடையாது. அவருக்கு பெரிய கான்டி கேபிட்டலிஸ்டா, அவரே ஒரு கேபிட்டலிஸ்டாக கூட இருக்கலாம். அவருக்கு பெரிய பொருளாதார கொள்கை குறித்து ஒரு இடதுசாரி பார்வையெல்லாம் கண்டுக்கிறதும் கிடையாது. அவருக்கு வந்து கவர்மெண்ட்டுக்கு என்னை தொழில் செய்ய விடியாங்கிறாரு, என்னை வாழ விடுங்கிறாரு. ஒரு முதலாளி கெஞ்சுறாரு, ஒரு தொழில் முனைவோர் கெஞ்சுறாரு இந்த தேசத்திட்ட, அம்மா என்னம்மா போடுறீங்க இவ்வளோ வரின்னு. இதற்கு பதில் இருக்கா? பதில் உங்களால் சொல்ல முடியலையே. ஸ்லீப்பிங் பார்ட்னர்னு அவங்க சொன்ன பதிலை பாருங்க.
A sleeping partner cannot answer sitting here.
அந்த வீடியோவில் ஏமா நீங்கள் நாங்கள் ஒர்க்கிங் பார்ட்னர், நீங்கள் ஸ்லீப்பிங் பார்ட்னரானு விமர்சனத்துடன் கேள்வி கேட்கிறார், கோபத்துடன் கேள்வி கேட்கிறார். அதுக்கு ஆமாம் நாங்கள் ஸ்லீப்பிங் பார்ட்னர் தான், ஆனால் அப்படி உட்காந்துட்டே ஸ்லீப்பிங் பார்ட்னர் பதில் சொல்ல முடியும், இதுக்கு பதில் இல்லையே அப்படிங்கிறாங்க. ஏங்க எங்கள் வயிற்றுல அடிச்சிருக்கீங்க, நாங்கள் தொழில் தொடங்க முடியல, ஒரு பொருளை வாங்கணும்னா வரி, விற்கணும்னா வரி, இது போக செஸ் வரி, சர்ச்சார்ஜுன்னு என்னென்னமோ வரிகள் இருக்குது, என்னென்ன விதத்தில் என்னென்னமோ பேரே தெரியாத அளவுக்கு புது புது வரிகள்லாம் வந்துருச்சு. இப்படி பண்ணீங்கன்னா எங்களுக்கு கைக்கு என்னங்க வரும்? வாங்குறவன் எப்படிங்க எங்கள்கிட்ட வாங்குவான்? எங்கள் தொழில் எப்படிங்க வளரும்? ஒரு ரியல் எஸ்டேட்டில் வீடு வாங்கணும்னு நினைக்கிறவன், ஒரு நடுத்தர வர்க்கத்துக்கு வீடு வாங்கணும்னு கனவு இருக்குது. அவன் வீடு வாங்குறது, நிலம் வாங்குறதுக்குள்ளே அவனுக்கு இவ்வளோ வரி போட்டிங்கன்னா அவன் எங்கே இது பண்ணுவான்? இதில் புரோக்கர் இடைத்தரகர்கள் இருக்கிறாங்க, அவங்களுக்கு என்ன கிடைக்க போகுது? வீடை விற்கிறவங்களுக்கு அவங்க ஆகப்பட்ட வரி போட்டால் அவன் எப்படி வாழ்றது? அப்போ மனிதர்கள் இங்கே குறிப்பாக நடுத்தர வர்க்கம், ரொம்ப கோடீஸ்வரனை விட்டுருங்க, அந்த நடுத்தர வர்க்கம் ஒரு முத முத ஒரு வீடு வாங்கணும்னு கனவு இருக்குது, அவன் எப்படி வீடு வாங்குவான்? ரியல் எஸ்டேட் business இல் இவ்வளோ வரி தொந்தரவு இருந்தால் எப்படி ஒரு சாமானியன் நிலம் வாங்குவான்? வீடு நிலம் வீடு வாங்குறதுக்கு முன்னாடி வரிங்கிற பொருளாக கவர்மெண்ட்டுக்கே இவ்வளோ பணம் கொடுத்துட்றான். அதுக்கப்புறம் புரோக்கருக்கு கொடுக்கணும், புரோக்கருக்கு கொடுக்கணும், விற்கிறவர் யாருன்னு பார்த்து அந்த வீட்டுக்கு சொந்தக்காரருக்கு கொடுக்கணும். இப்படி இப்படி விற்கிறவங்களுக்கும் வாங்குறவங்களுக்கும் இடையில இவ்வளோ பணத்தை நீங்கள் கவர்மெண்ட் ஸ்லீப்பிங் பார்ட்னராக இருக்கீங்கன்னா, விற்கிறவன் ஒர்க்கிங் பார்ட்னர், வாங்குறவன் ஒர்க்கிங் பார்ட்னர், புரோக்கராக இருக்கவனும் ஒர்க்கிங் பார்ட்னர், எங்கள் மூணு பேரை விட அதிகமான வரி போட்டு மிடில் மேனாக இருந்து தரகர் போல இருந்து இவ்வளோ பணத்தை நீங்கள் அடிக்கிறீங்களே அப்படின்னு ஒருத்தன் வயித்தெரிச்சலோடு கேட்குறான் இந்திய நாட்டின் குடிமகன். அதற்கு நீங்கள் இப்படி சிரிச்சுக்கிட்டே ஒர்க்கிங் பார்ட்னர், நாங்கள் தான் ஸ்லீப்பிங் பார்ட்னர் ஆச்சே, நாங்கள் எப்படி உட்காந்து பதில் சொல்ல முடியும் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. இது எவ்வளோ பெரிய அவமானம், இது எவ்வளோ பெரிய ஆபத்துன்னு தெரிஞ்சுக்கோங்க. ஒரு நாட்டின் நிதியமைச்சர் ஆமாம் உங்கள்கிட்ட வரி போட்டு பணத்தை எடுத்துக்கிறோம், நாங்கள் தரகரை விட அதிகமாக புரோக்கர் மாதிரி இந்த விஷயத்தில் நிறைய பணத்தை கமிஷன் அடிச்சுக்கிறோம், நிறைய பணம் எங்களுக்கு வருது அப்படிங்கிறத ஒரு நமட்டு சிரிப்புடன், ஏளன சிரிப்புடன், ஒரு வெக்கி தலைகுனிந்த சிரிப்புடன் அப்படின்னு ஒத்துக்கொண்டார்கள் என்றால் இதை நாம் எப்படி ஏற்றுக்கொள்வது? ஒரு நிதியமைச்சரே ஆமாப்பா நாங்கள் பணத்தை எடுக்கிறோம் பதில் சொல்ல முடியலையே, டாக்ஸ் இவ்வளோ போடலையேன்னு சொல்ல, ஏன்பா பொய் சொல்கிறேன்னு சொல்ல முடியலையே. அவன் நிதியமைச்சர் என்று கூட பார்க்காம அந்த அந்த ரியல் எஸ்டேட் புரோக்கர், அந்த ஷேர் மார்க்கெட் புரோக்கர் ரொம்ப ஓப்பனாக கேட்குறாரு, நாங்கள் எப்படிங்க சம்பாதிக்கிறது சொல்லுங்க. பதில் சொல்லலை. குறைந்தபட்சம் மன்னிப்பாவது கேட்கணும்ல, எப்பா நாட்டின் நிதி நிலைமை எப்படி இருக்குன்னு. நாட்டின் நிதி நிலைமை அப்படிலாம் ஒன்றும் இல்லை. அப்போ யாரோ முதலாளிகளுக்காக இவர்கள் திட்டமிட்டு இப்படிலாம் பண்ணி ஒட்டுமொத்த கோடிக்கணக்கான இந்தியர்கள், மராத்தி, தமிழன் தெலுங்கன் இல்லாமல் நான் ஏன் ஹிந்தி பேசாத மாநிலங்களை அதிகம் சொல்கிறேன்னா, அங்கேருந்து தான் தொழில் வருது, அங்கேருந்து தான் தொழில் வளம் வருது, அங்கேருந்து தான் ஒன்றிய அரசுக்கு நிதி வருது. கொடுக்கறதெல்லாம் இந்த ரத்தம், ஆண்டிப்பட்டிக்கார ரத்தம், கும்மிடிப்பூண்டிக்கார ரத்தம், திருவாரூர்கார ரத்தம், வள்ளியூர்கார ரத்தம், ஆரல்வாய் மொழிக்கார ரத்தம். புரியுதுங்களா? அதிகமாக கொடுக்கறது இவன் தான். இவனும் மகாராஷ்டிராக்காரனும் தான் கொடுக்குறான். அதனால தான் அவன் கேட்குறான். ஸோ நான் பல முறை மாநில சுயாட்சிங்கிற கோணத்தில் இருந்து இந்த வரி விதிப்பு முறை குறித்து பல்வேறு முறை கேள்வி கேட்டிருக்கேன். இன்னைக்கு ஒரு business மேன், ஒரு தொழிலதிபரை கேட்டிருக்கிறாங்க. ஒரு ஊடகவியலாளராக கேட்டது போக, ஒரு தமிழனாக கேட்டது போக, பல்வேறு திராவிட கட்சிகள், ஆளும் கட்சிகள், மாநில கட்சிகள் உணர்வுபூர்வமாக கேட்டது போக, இன்னைக்கு ஒரு தொழில் செய்யக்கூடிய ஒரு முதலீட்டாளர், ஒரு முதலாளி இந்த கேள்வியை கேட்கக்கூடிய நிலையில் வந்திருக்கிறாங்க. ஆனால் அதற்கும் வழக்கம் போல அரசிடமிருந்து, அமைச்சரிடமிருந்து பதில் இல்லை அப்படிங்கிறது தான் வேதனையான ஒரு விஷயமாக இருக்கிறது. அதுக்கு அவருடைய பாடி லாங்குவேஜ், உடல் மொழி, பதில் சொல்ல முடியாதுன்னு சொன்னது, பதில் இல்லைன்னு சொன்னதெல்லாம் எந்த கணக்கில் எடுத்துக்கிறது? ஏதோ சரி வடிவேல் ஜோக்கு பார்த்த மாதிரி இருக்குது. சினிமா காமெடியில் கூட இவ்வளோ மோசமாக வராது. பொருளாதாரம் எவ்வளோ மோசமாக இருக்குங்கிறதுக்கு அவரே கொடுத்த ஒப்புதல் வாக்குமூலம். ஆமாம், நாங்கள் ஸ்லீப்பிங் பார்ட்னர் தான், நீங்கள் ஒர்க்கிங் பார்ட்னர், உங்கள் பணத்தை திருடுவோம், நாங்கள் ஒரு வேலையும் செய்யாமல் உங்கள் பணத்தை எடுத்துக்கோன்னு சொல்லுகின்ற வகையில் வெளிப்படையாக பேசி பேசுகிறாங்க. ஒரு அரசு வரி விதிப்பு எப்படி இருக்கணுங்கிறது திருக்குறள் காலத்திலேருந்து தமிழனுக்கு தெரியும். சோழர் காலத்தும் பாண்டியர் காலத்துலேருந்து வரி அப்படிங்கிற விஷயத்துக்கு எவ்வளோ ஒரு அரசு நிர்வாகத்துக்கு தொடர்பு இருக்குங்கிறது தெரியும். வரி இப்படி இப்போ அடிச்சுக்கிட்டே இருந்தால் மக்கள் அழிஞ்சிருவாங்க. இதுதான் சங்க காலம் தொட்டு வரலாறு தொற்று உலக வரலாறு முழுதும் பொருளாதாரம் குறித்து நமக்கு சொல்லுகின்ற பாடம். இங்கே எந்த மாதிரியான தவறான பொருளாதார கொள்கைகள் இருக்கிறது என்பதற்கு நிர்மலா சீதாராமனின் உடல் மொழியும் பதில் சொல்லாமல் அவர் அப்படி சிரிச்சுக்கிட்டு மழுப்பியதுமே மிகப்பெரிய சான்றாக இருக்கிறது. இது போன்ற அரசியல், பொருளாதாரம், சினிமா, சமூகம் குறித்த பல்வேறு விழிப்புணர்வு காணொலிகள் உங்களை வந்து சேருவதற்கு ஜீவா டுடே சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஆதரவு தாங்க. நன்றி.